பொதுவாகவே மூலம் 4, பூராடம் 4, ஆக மொத்தம் 8 பாதங்கள். உத்திராட நட்சத்திரம் ஒரே ஒரு பாதம் மட்டும். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி. இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பொதுவாக சனி சாந்தின்றது விதவிதமாக மாறுபடும். அதையும் நன்றாக தெளிவாக ஏற்று அதன்படி செய்ய வேண்டும். சரி, இந்த சனி சாந்தின்னு சொல்கிறோம். இந்த சனி சாந்தி என்பது எதற்காக அப்படின்னா, ஏழரை சனி முடிந்தாலும் ஏழரை சனி முடிந்த பலனானது முழுமையாக கிடைக்கப் பெறாத ஒரு ராசிகளில் இந்த தனுசு ராசி ரொம்ப அடிபட்டு இருக்கு. ஏழரை சனி நடக்கும்போது பட்ட கஷ்டம் இன்னும் முடிவு தெரியவில்லை என்கின்ற ஒரு தன்மையில் தான் இப்போ வரைக்கும் இந்த தனுசு ராசி இருந்துட்டு இருக்கு. உறவினர்களை இழப்பது, சொந்தக்காரங்களை விட்டுட்டு வெளியூரில் போய் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில வெளியில் கூற முடியாத அளவுக்கு துக்ககரமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சு இப்போ தான் ஓரளவு வந்திருக்காங்கன்னு பார்த்தால்.